ஒரு நல்ல கருத்து, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற போகிறேன். ஒரு முறை நண்பர் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய கால் செருப்பு அந்து போது அந்த செருப்பை வந்து கையில் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் பக்கத்தில் நண்பர் வீடு, மாப்பிள்ள அந்த திண்ணைக்கிட்ட செருப்பை போட்டிருக்கேன், நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்டா, செருப்பு அந்து போச்சு. அவன் சொன்னான், டேய் நாய் தூக்கிட்டு போயிருமாடா அப்படின்ட்டு அருந்து ஒன்று செருப்பை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சான் கதவுக்கு பின்னாடி. அடுத்த மாதம் எதாச்சும் அவங்க அப்பா வயசானவர் இறந்துட்டார். தகனம் பண்ண சுடுகாட்டுக்கு போகும்போது கடுமையான மழை, மொழி அளவு தண்ணி போகுது. இப்போ கொண்டு போனாலும் எரிக்க முடியாது, கஷ்டம். அன்னைக்கு அதே நண்பர் வீடு பக்கத்தில், மாப்பிள்ள அப்பா அங்கே திண்ணையில் அப்படி வச்சுட்டு சாத்தி வச்சுட்டு நாளைக்கு மழை நிற்கும், நாளைக்கு அடக்கம் பண்ணிக்கிறேன். அதுக்கு அவன் சொன்னான், சீ என்ன நல்ல வேலையாக போச்சே, சீச்சி நாத்தம் எடுத்துரும்டா, தூக்கு பாடி தூக்கு பணத்தை தூக்கு தூக்குன்ட்டான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான இடம், அருந்து போன செருப்பை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சான். ஆனால் தகப்பனார் தன்னை 50 வருஷம் வளர்த்தவர் பார்த்தீங்களா, மரியாதை இருக்கும்போது தான் ஒரு மனிதருக்கு மரியாதை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அருந்து போன செருப்புக்கு இருந்த மரியாதை கூட இறந்து போன மனுஷனுக்கு கிடையாது. இருக்கும்போது அன்பு பாராட்டி.